தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி பெற்றிருக்கிறது, ஆதரவையும் பெற்றிருக்கிறது என்பதை பார்த்து விட்ட காரணத்தினாலே தான் modi க்கு ஜுரம் வந்து விட்டது. போய் சொன்ன உடனே அந்த அம்மையார் நைட்டி ட்ரெஸ்ல இருக்காங்க. அந்த நைட்டி ட்ரெஸ்ல இருந்து சூடு ஸ்கூட்டி எடுத்துக்கொண்டு நேரடியாக வந்து ஹைகோர்ட்ல நம்பர் பண்ணி அன்றைக்கு கொடுத்து விட்ட நேரத்தில் நன்றி சொன்ன போது அந்த அம்மா என்ன சொல்லிச்சு தெரியுமா? சார், இன்னைக்கு நான் அந்த போஸ்ட்ல உட்கார்ந்து இருக்கிறேன்னா அது கலைஞர் போட்ட பிச்சை சார் என்று அந்த பெண்மணி சொல்லுது. ஆக அன்றைக்கு கொடுத்து அது நம்பராகி கலைஞர் விரும்பியபடியே அவருக்கு ஆறு அடி இடத்தை நாங்கள் வாங்கி கொடுத்தோம். அந்த பெண்மணி அன்றைக்கு நம்பர் பண்ணி கொடுத்த காரணத்தினால்தான் கலைஞருக்கு பெரிய நாவல இடம் கிடைத்தது. இப்போ தெரியுதா விஜிஆர் ஏன் பெண்களுக்கு கொடுத்தோம்? தமிழ்நாட்டிலே யாருக்கும் இல்லாத ஒரு நினைவு சின்னத்தை தளபதி மு க stalin தலைவர் கலைஞருக்கு அமைத்து கொடுத்திருக்காருன்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த பெண்களுக்கு நாம் செய்தது, அவர் காட்டிய விசுவாசம். தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி பெற்றிருக்கிறது, ஆதரவையும் பெற்றிருக்கிறது என்பதை பார்த்து விட்ட காரணத்தினாலே தான் modi க்கு ஜுரம் வந்து விட்டது. அருமை நண்பர்களே, தோழர்களே, அந்த நேரத்தில் அந்த நம்பரிங் கிளார்க் மண்ணடியிலே இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு உடனடியாக அந்த வீட்டுக்கு போய் பார்த்தால் அது ஒரு அம்மையார், நம்பர் பண்றது ஒரு கிளார்க் பெண். போய் சொன்ன உடனே அந்த அம்மையார் நைட்டி ட்ரெஸ்ல இருக்காங்க. அந்த நைட்டி ட்ரெஸ்ல இருந்து சூடு ஸ்கூட்டி எடுத்துக்கொண்டு நேரடியாக வந்து ஹைகோர்ட்ல நம்பர் பண்ணி அன்றைக்கு கொடுத்து விட்ட நேரத்தில் நம்முடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் நன்றி சொன்ன போது அந்த அம்மா என்ன சொல்லிச்சு தெரியுமா? சார், இன்னைக்கு நான் அந்த போஸ்ட்ல உட்கார்ந்து இருக்கிறேன்னா அது கலைஞர் போட்ட பிச்சை சார் என்று அந்த பெண்மணி சொல்லுது. அந்த பெண்மணி அன்றைக்கு நம்பர் பண்ணி கொடுத்த காரணத்தினால்தான் கலைஞருக்கு பெரிய நாவல இடம் கிடைத்தது. இப்போ தெரியுதா விஜிஆர் ஏன் பெண்களுக்கு கொடுத்தோன்னு? ஏனென்றால் அவர் சொன்னதுனால இதெல்லாம் சொல்றேன். ஆக அன்றைக்கு கொடுத்து அது நம்பராகி கலைஞர் விரும்பியபடியே அவருக்கு ஆறு அடி இடத்தை நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கு பிரம்மாண்டமாக தமிழ்நாட்டிலே யாருக்கும் இல்லாத ஒரு நினைவு சின்னத்தை தளபதி மு க stalin தலைவர் கலைஞருக்கு அமைத்து கொடுத்திருக்காருன்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த பெண்களுக்கு நாம் செய்தது, அவர் காட்டிய விசுவாசம்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.